நம்ம எங்கூர் திருவிழாவிற்கு டி ஷர்ட் அன்பளிப்பு அளித்த முத்து சூப்பர் மார்க்கெட் மிட்டூர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாகவும் ரெட்டிவலசை கிராமத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்தபடியாக தயவு செய்து வந்து அந்த இதை பண்ணிடுங்க. ஏய் மாட்டை விடாத, புடிச்சே போடா கண்ணா.
சீக்கிரம் புடிச்சு போயிருந்தா வழிகாட்டுறது இப்பதான்
ஏய் வழி மட்டும் காட்டுங்க, மாடு விடாத.
மிட்டூர் புலி
மிட்டூர் புலி வழி காட்டுறாங்கப்பா.
மிட்டூர்.
ராஜ் மாஸ்டரும் சரி, செய்யும் உடனடியாக வந்து அந்த பேரவை கட்டுப்படுத்த கேட்டுக்கொள்கின்றோம். வழிகாட்டுறோம், தயவு செய்து வழிகாட்டுங்க. இன்னும் அஞ்சு நிமிஷத்துல பேரிகார்டு போட்டு லாக் பண்ணிடுவாங்க. துணை மாடு மட்டும் தான் அந்த வழியா போகணும். எந்த மாட்டுக்கும் அந்த வழியா அனுமதி கிடையாது. மீண்டும் மீண்டும் சொல்றோம், இன்னும் மாடு எப்ப எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. சண்டை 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 உஷாரா இல்ல. சண்டை போகுது, ரைட் போகுது, சண்டை போகுது, லெஃப்ட் போகுது, எப்படி ஓடுதுன்னே தெரியல. சண்டை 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 ஓடுமே ஓடி முடிஞ்சிருச்சு. அடுத்த கால டேய் ரொம்ப நேரம் நின்னுக்கிறாங்க. ஏன்னா
Reddyvalasai Rajakaliamman super bullet.
உரிமையாளர் சாமி அவர்கள் வருக வருக அன்புடன் வரவேற்கிறோம். இளைஞர்கள் வந்து ரொம்ப ரொம்ப வேண்டி வேண்டி கேட்டுக்கிறாங்க. ஏப்பா வீதி காட்டுறாங்க, தயவுசெய்து மாட்டை விடாதுடா கண்ணா, கண்ணா மாட்டை விடாத. ஆ போயிடுச்சா, விடுறா மாட்டை ஓடு கண்ணா, அடே விடுறா விடுறா ஓடுறா, அப்படியே ஓடிடு. பார்த்து right side, right right right. டேய் மாறு, பின்னாடி மாறு, பின்னாடி மாறு, பின்னாடி மாறு, உஷாரா பாரு. டேய் பின்னாடி மாறுடா, டேய் பின்னாடி மாறுடா, பாத்துடா கண்ணா, பின்னாடி மாறுடா கண்ணா, டேய் பின்னாடி மாறு வருது, பார்த்து உஷாரா நின்றா. டேய் ஒரு மாடு போயிட்டாடி ஒரு மாடு ஓடு. என்னையா பண்ற தலைவர? ஆடாடாடாடா போடு. டேய் கால் மாட்டுங்குது. டேய் கண்ணா மெதுவாயிலு மாறு இதுன்னா சொல். டேய் மாறிடுறா.
ஏப்பா கொல்லில விட்டு ஆடுற மாடெல்லாம் எடுத்துன்னு வந்து வீதியில விட்டுருந்தா என்னப்பா இது?
வழிகாட்டுங்கிறாங்க, தயவு செய்து மாட்டை விடாத. வழிகாட்டுங்கிறாங்க, மாட்டை விடாத, தயவு செய்து மாடு யாரும் விடாதீங்க. தயவு செய்து சொல்றான், மாடு யாரும் விடாதீங்க. Jolarpettai rowdy baby group மாடு யாரும் தயவு செய்து விடாத. பாடு கண்ணா. சரி, லேடிஸ் சூப்பர் ஸ்டார் எல்லாம் எங்களது ஊருக்கு வருகை தந்திருக்கிற
விழாவுக்கு குழாவுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இந்த கால்நடைத்துறை முகாம் மருத்துவ முகாம் சொல்லிட்டு ஒரு கால்நடைத்துறை மருத்துவ முகாம் சொல்லிட்டு ஒரு பேனர் போட்டு
லேடி சூப்பர் ஸ்டார் வழிகாட்டு சூப்பர் ஸ்டார் மந்தைய வந்து டே கண்ணா வழிகாட்டுங்கிறாங்க, மாட்டை விடாத தயவு செய்து.
இன்னும் வழிகாட்டிட்டு இருக்கீங்க. விழாவே தொடங்கும் போது சீக்கிரம் முடிச்சிட்டு போங்க.
நமது ரெடி வசை அலங்கரிக்க நிமியம்பாட்டு கொட்டாப்புளியம் வீர தமிழச்சி புடிச்சு அப்படியே நிறுத்து. மாடு மந்தையில போகுது. டே கண்ணா, டே மாடு இருறா, பின்னாடி இருறா, டே மாடு நிறுத்துறா, இருறா ஒரு நிமிஷம் இருறா. டே எத்தனை நம்பர் சொல்றது? புளு சட்டை. டே கண்ணா, ஆளையும் பாரா தலையும் பாரா தாடி தலையும். எத்தனை நம்பர் சொல்றது உங்களுக்கு? மாடு இந்த பக்கம் புடிச்சு வராதீங்கன்னு மாட்டை விடாடே. அஞ்சு பேர் இருக்கிற தூக்கி புடி, தூக்கி போடுறான்.
நிமியம்பட்டு கொட்டாப்புளி.
எப்பா வை டேய் மாடு உஷாரா, மாடு உஷாரான்னு இல்லைங்க, மாடு உஷாரான்னு இல்ல. Hello Jolarpettai junior rowdy lady super star விடுறாங்கப்பா. Hello Jolarpettai ladies உள்ளூர் காளையான ரெடி வந்து ராஜகாளியம்மன் காளையை புடிச்சு வருகிற. ராஜகாளியம்மன் காளை எங்கிருந்தாலும் உடனடியாக அடிப்படை கேட்டுக்கொள்கின்றோம். எப்பா மாடு போயிடுது, மாடு விடாத, மாடு போயிடுது, மாடு விடாத, தயவுசெய்து. ஆ மாடு போச்சு, விடா, விட, ஏய், இழுடா, மாடு இழுத்து விடு, இழுத்து விடு. அந்த கண்ணுக்குட்டி என்ன இழுத்து எப்படி சாமி எங்க இருந்தாலும் பிள்ளையார் கோயில் வருவது அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சாமுண்டி
வெளியே வாப்பாங்க.
எங்க இருந்தாலும் போய் வாப்பா, டீ சைடு. அப்பா ஆணு ஏ சொன்ன மாடு போயிடுச்சா? டேய் போட்டியா? போயிட்டே இருக்குது. உடாத மாட்டை விடாத, ஒரு நிமிஷம். மாடு போயிடுது, மாடு போயிடுது. உஷாரா இருப்பா மாடு. ஆ விடு, மாடு விடா, மாடு விடு. அடடா மாடு சண்டை சண்டை ஓடினே இருக்குது, ஓடினே இருக்குது. ஓடு வேகம், ஓடு வேகம். சரியாக பத்து புள்ளி. டேய் உஷாரா இல்லை, மந்திரம் உஷாரா இல்லை. எப்பா ரெடியா செய்தோ எல்லையோ பணிவாக எழுந்தோ தயவு செய்து பாருங்க. மாடு வந்து சண்டை உஷாரா இல்லை. டேய் மாடு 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 சண்டை
போது வழிய விடுங்க நண்பர்களே, ஒதுங்கிக்கோங்க.
உள்ளூர் கலை எடுத்துக்கொண்டு சில மணித்துளிகளை கொடுத்தால் நம்ம ரெடியூஸ் ராஜகாந்த் காலை வந்துவிட்டது. அடுத்தபடியாக அந்த காலைக்கு பூஜை போட்டு
பின்னாடி மாடு, வழியில உஷார். பின்னாடி மாடு, மந்தையில உஷார். பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, கண்டுபிடி வந்துட்டு
இப்போ மாடு
அந்த மாடு அப்படியே பிடிச்சிட்டு போய்ப்பா. அந்த மாடு
மாடு உலகம் கடுப்பாகும். ஏய் இல்ல மாடு இழுத்துவா அண்ணா. ஏய் இழுத்துவாடா சண்டை மாடு. டேய் அந்த கருப்புடை நான் பேர வர மாட்டேங்குது. இழுத்துட்டு போடா அந்த கருப்புடை.
Reddywalasai Rajakaliamman super bullet.
அப்பா உண்மையிலே புல்லட்டு.